அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது வெறும் ஏழு நாட்களில் உடல் சக்தியை அதிகரிப்பது எப்படி என்று நாம் இன்று பார்க்க போகிறோம். இன்றைய தினத்தில் அனைவரும் அதிகம் கூறும் குறைபாடாக இருப்பவை நீரிழிவு, உடல் பருமன், மூட்டு வலி மற்றும் உடல் சக்தி குறைவுதான். இவைதான் இன்றைய மக்களை பெரிதும் அவதிப்பட வைக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் நமது வேலை முறைதான். ஓடியாடி செய்யாவிட்டாலும் நாம் நடந்து கூட வேலை செய்வதில்லை. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் பானங்கள். காலை ஒன்பது மணியில் தொடங்கி மாலை ஆறு மணி வரை ஒரே நிலையில் உட்கார்ந்த வேலை செய்கிறோம். இதுதான் மேற்கூறிய பிரச்சனைகளை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கின்றது. இதில் நமக்கு உடல் சக்தி என்பது மிகவும் முக்கியம். உடல் சக்தி குறைந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவிழந்து போகும். இது வலுவிழந்தால் தானாய் நோய் பாதிப்புகள் அதிகரிக்கும். உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கும் உணவுப் பொருட்கள். எனவே உடல் சக்தியானது நமக்கு மிகவும் முக்கியமானது. அதை வெறும் ஏழு நாட்களில் எப்படி அதிகரிக்க வைப்பது என்பதை இனி காணலாம். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்க சில அற்புதமான வழிகள். டீ. கிரீன் டீ மற்றும் பிளாக் டீ இரண்டுமே நமது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு வலுவை அதிகரிக்கும் தன்மை கொண்டவையாகும். ஆயினும் கூட ஓர் நாளுக்கு ஓரிரு தடவைக்கு மேல் நீங்கள் இவற்றை பருகுவதை தவிர்க்க வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறது. அமிர்தமாயினும் அதிகமானால் நஞ்சுதானே. பூண்டு. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்குவிக்கும் உணவுகளில் சிறந்த உணவாக திகழ்வது பூண்டு. இதில் zinc, sulphur, selenium, vitamin A மற்றும் இ போன்ற நிறைய சத்துக்கள் இருக்கின்றன. மற்றும் இது ஒரு சிறந்த ஆன்டி பாக்டீரியல் உணவாகவும் விளங்குகிறது. வெறும் பூண்டை தினமும் ஒன்று வாயில் மென்று சாப்பிட்டு வந்தால் மிகவும் நல்லது. வாய் தொல்லை சீக்கிரம் தீரும். தயிர். செரிமான மண்டலத்திற்கு ஊக்குவிக்கும் ஒரு சிறந்த உணவாக திகழ்வது தயிர். அலுவலகத்தில் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள் தவறாமல் தினமும் தயிர் உட்கொண்டு வேண்டியது அவசியம். இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்குவிக்கிறது. ஓட்ஸ் உணவு. ஓட்ஸ் உணவில் இருக்கும் நார்ச்சத்தும் நுண்ணுயிர்களை கொல்லும் குணமும் உடலில் உள்ள நச்சுக்களை அழித்து செரிமானத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் உடல் எடையை குறைக்க ஓட்ஸ் ஒரு சிறந்த உணவாக திகழ்கிறது. வைட்டமின் டி சத்து. அதிக சூரிய வெளிச்சத்தில் அலைவது உடலுக்கு தீங்கு விளைக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதிகாலையில் சூரிய ஒளியில் இருந்து வெளிப்படும் வெளிச்சத்தில் இருந்து நமது உடலுக்கு மிகவும் அவசியமான வைட்டமின் டி சத்து கிடைக்கிறது. நீரிழிவு மற்றும் இதய பாதிப்புகள் உள்ளவர்கள் காலையில் சூரிய ஒளிப்படும்படி நடைபயிற்சி செய்வது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது. எலுமிச்சை சாறு. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடித்து வந்தால் உடல் சக்தி அதிகமாகும். இது உடலில் இருக்கும் நச்சுக்களை எல்லா அழிக்கும் திறன் கொண்டதாகும். ஜிங்க். நமது உடலில் வெள்ளை இரத்த அணுக்கள் உருவாக ஜிங்க் உதவி தேவைப்படுகிறது. கீரை, காய்கறிகள், தானிய உணவுகள் போன்றவற்றில் இந்த சத்து அதிகமாக இருக்கின்றது. இதுதான் இந்த வெறும் ஏழு நாட்கள் உடல் சக்தியை அதிகரிப்பதற்கான சிறந்த ரகசியமாகும். இது நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உங்கள் உடல் ஏழு நாட்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். இத்துடன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அது வரைக்கும் நான் போயிட்டு வரேன்.